இந்த வேலிப்பருத்தி வச்சு சளிக்கு எந்த மாதிரி இதை பயன்படுத்தலாம் அப்படின்னா ஒன்றும் வேண்டாங்க. ஒரு 50 கிராம் மிளகு எடுத்துக்கோங்க. அந்த மிளகு 50 கிராம் மிளகை மூழ்கிற அளவுக்கு இந்த வேலிப்பருத்தி சாறை புழிஞ்சு நீங்க வடிகட்டி எடுத்து அதில் விட்டு அழகா வெயில் அடிக்கும் போது ஒரு சில்வர் பாத்திரத்துல அதை அப்படியே போட்டு காய விடுங்க. ஒரு 8 நாள் 10 நாள் அது நல்லா கடுகு அளவுக்கு எனக்கு காஞ்சிடணுங்க. காஞ்சதுக்கு அப்புறமே அதை எடுத்து நீங்க அரைச்சி பொடியாக்கி வச்சுக்கோங்க. இதோட கூட சேர்த்து மிளகு ஒரு 50 கிராம், சித்திரத்தை ஒரு 20 கிராம், பேரரத்தை ஒரு 20 கிராம், திப்பிலி ஒரு 20 கிராம், சுக்கு ஒரு 20 கிராம், வால் மிளகு ஒரு 10 கிராம், கோஷ்டம் ஒரு 10 கிராம், வாய் விலங்கு ஒரு 10 கிராம். இதெல்லாம் எடுத்து சூர்ணம் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இது எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா, காலையில நைட்டுக்கு ஒரு ஸ்பூன்ல தேன், ஒரு ஸ்பூன் அளவு தேன் எடுத்து இந்த சூர்ணத்தை அதுல 2 கிராம் கலந்து காலை நைட்டு நீங்க சாப்பிட்டு தொடர்ந்து வந்தீங்க அப்படின்னா ஒரு 3-4 நாளிலேயே உங்களுக்கு நாள்பட்ட சளியா இருக்கட்டுங்க, நாள்பட்ட இருமலா இருக்கட்டும், இல்ல நெஞ்சில சளி கோர்த்துக்கிச்சா, கபம் அதிகமாயிடுச்சுங்களா, இல்ல அலர்ஜி ப்ராப்ளமா, இல்ல எப்ப பார்த்தாலும் சளி பிரச்சனையா இருக்குதுங்களா, நீங்க கவலைப்படுங்க, கவலை விடுங்க. ஏன்னா நீங்க இப்ப இந்த சூர்ணத்தை தொடர்ந்து நீங்க சாப்பிட்டு வரும்போது எந்த வகையான கபமா இருந்தாலும் சரி, சளி பிரச்சனையா இருந்தாலும் சரி, உங்களுக்கு அற்புதமா குணமளிக்கக்கூடிய சூர்ணம் தான் உங்களுக்கு சொல்லியிருக்குங்க. இதை பயன்படுத்தி பாருங்க, பயன்கள் பெறுங்க. நன்றி, வணக்கம்.